Hello friends, welcome to Indian construction YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில் சேல்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீடை பற்றி தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில் தச்சநல்லூர் அப்படிங்கிற இடத்துல செல்வ விக்னேஷ் நகர் மெயினான ஏரியா. இந்த ஏரியாவில் தான் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு வந்து மெயின் ரோடு வந்து வந்துடுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு லேண்ட் 1.25 சென்ட்டோட சூப்பரான பிளானில் சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு லோன் வசதி கூட வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் லோக்கல் ஏரியாவிலேருந்து கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லோக்கல் ஃபினான்ஸ் ஆப்ஷனும் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. சரி, ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடு வந்து சூட்டபுளாக இருக்கும். ஏன் அப்படின்னா மெயின் ஏரியாவில் இருக்குது. அரௌண்ட் சரௌண்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ரேட்டுக்கு வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே ஒரு வீடு இருக்குது அண்ட் மேலே மாடியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரூம் இருக்குது. ரெண்டையுமே நீங்கள் ரெண்ட்டுக்கு விட்டால் கூட உங்களுக்கு மாதம் இப்போது இது வந்து ரெண்ட்டில் தான் இருக்குது. கீழே ஒரு 5000 ரூபா, மேலே ஒரு 4000 ரூபா அப்படிங்கிற மாதிரி வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்லேயும் நீங்கள் எடுத்து வந்து வேணால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி மாத வாடகைக்கு கூட யாருக்காவது கொடுத்தா கூட நல்லா வந்து சம்பாதிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இன்றைக்கி இந்த வீடை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, என்னென்ன எவ்வளோ ரூம்ஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்ன மாதிரி இதில் ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வீட்டை சுற்றிலுமே உங்களுக்கு வந்து இந்த செல்வ விக்னேஷ் நகர்லேருந்து 15 அடி ரோடு ஃபெசிலிட்டியோட மெயின் ரேட்டுக்கு போகிறதுக்கான ரோடு ப்ரொவிஷனும் வந்து இருக்குது. ஸோ மூணு பக்கமுமே உங்களுக்கு வந்து ரோடு ஃபெசிலிட்டி வந்துருக்கு. ஸோ இந்த என் கார்னரில் தெரியுது இல்லையா, ஸோ இது வழியாகவும் நீங்கள் வந்து மெயின் ரோடுக்கு வந்து போய்க்கிடலாம். இது மொத்தமாக டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 1.25 சென்ட்டில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு வீடாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு கேட், மெட்டல் கேட் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏபி கனெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மாடிக்கும் கீழேயும் சேர்த்து செப்பரேட் செப்பரேட்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ மோட்டர் வந்து சிங்கிள் மோட்ரு, ஆனால் நீங்கள் கனெக்ஷனை வந்து மாற்றி மாற்றி வந்து போட்டுக்கிற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்ல தண்ணி சர்வீஸும் வந்து வாங்கி வச்சுருக்கிறாங்க. இந்த டேங்க் பார்த்தீங்க அப்படின்னா சம்பிட்டு வந்து 2500 லிட்டர் கெப்பாசிட்டியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து காமனாக வந்து பயன்படுத்திக்கலாம். 8க்கு 2.5 அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல பேசேஜ் கொடுத்து அப்புறம் வந்து நம்ம வந்து டோர் ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்கோம். ஒன் சைடு அட்டாச்சு விண்டோவோட டோர் கொடுத்துருக்குறோம். ஃப்ரண்டில் எலிவேஷன் எல்லாமே வந்து கொடுத்து அப்புறம் உள்ளே என்ட்ரி ஆகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஹால் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஹாலோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 16க்கு 8 அப்படிங்கிற சைஸில் பெரிய சைஸில் ஹால் வந்து கொடுத்துருக்குறோம். ஃப்ளோர் எல்லாமே வந்து டைல் வந்து போட்டிருக்கிறோம்.
ஒன் சைட் கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா டிவி யூனிட் ப்ரொவிஷன் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். விண்டோவை பொறுத்தளவுக்கு 3 விண்டோ கொடுத்து நல்ல ஒரு காற்றோட்டமாக கொடுத்துருக்குறோம். ஆப்போசிட் சைடில் உங்களுக்கு பூஜா யூனிட் வந்து கொடுத்துருக்குறோம். ஹால் உங்களுக்கு ஓரளவு நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். ஹாலில் பூஜை யூனிட் வந்து ஓப்பனாக கொடுத்துருக்குறோம். இது கபோர்டு வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த ஹாலில் இருந்து ஒன் சைட் கார்னரில் பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து மெம்பரைன் டோர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன மாதிரி என்ன சைஸில் இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 11க்கு 8 அப்படிங்கிற சைஸில் பண்ணியிருக்கிறோம். இதிலே ஒன் சைடு கார்னரில் செல்ஃப் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறோம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் டேப் ஃபெசிலிட்டியும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வந்து இங்கே வந்து நம்ம வச்சுக்கலாம். இங்கே வந்து லைட் அண்ட் ஏர் வெண்டிலேஷனுக்காக ஒரு விண்டோ ப்ரொவிஷனும் கொடுத்துருக்குறோம். தண்ணி போகிறதுக்கான வாஷிங் மிஷின் தண்ணீர் போகிறதுக்கான அவுட் எல்லாமே வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஏசிக்கான கனெக்ஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா யூபிஎஸ்க்கான கனெக்ஷன் அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்குறோம். பாத்ரூம் மேலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிக்காக கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்குறோம். பாத்ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அட்டாச்சு பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8க்கு 6 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. ஸோ இங்கே வந்து வெஸ்டர்ன் வாட்டர் கிளாசெட் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். வீடு இந்த மாதிரி தான் வந்து நீட்டான கண்டிஷனில் வந்து இருக்குதுங்க. மெயின் ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ஹாலில் அந்த டிவி யூனிட் பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பேசேஜ் கொடுத்து அப்புறம் வந்து நம்ம வந்து கிச்சன் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த கிச்சனோட சைஸ் பற்றி பார்த்துக்கணும் அப்படின்னா 10க்கு 6 அப்படிங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்லாப் எல்லாமே கொடுத்துருக்குறோம். அதாவது கிச்சன் ஸ்லாப் மேடை எல்லாமே வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ இங்கே தேவையான அளவுக்கு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிக்காக செல்ஃப் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், ஓரளவு லிண்டல் லெவல் வரைக்குமே வந்து நம்ம டைல் எல்லாமே வால் டைல் எல்லாமே வந்து ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனுமே வந்து இதிலேயே வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஃப்ரண்ட் போர்ட்டிகோலேருந்து நம்ம வந்து மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் வழியாடி மேலே மாடியில் இருக்கக்கூடிய ரூம் ப்ரொவிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேலே மாடியிலையும் இதே போல தான் வந்து ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்குறோம். சேம் நீங்கள் இப்போ எப்படி டிட்டோ கீழே பார்த்தீங்களோ இதே போல தான் மேலே மாடியில் அப்படிங்கிறது வந்து இருக்கும். இந்த பேசேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் 8க்கு 2.5 அப்படிங்கிற சைஸில் இந்த பேசேஜ் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இங்கே சேஃப்டி பர்பஸ்க்காக கிளாஸ் வந்து யூபிவிசி கிளாஸ் விண்டோ, அதாவது கண்ணாடி கிளாஸ் விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இதோட ஒன் சைடு கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே நல்ல தண்ணிக்கான சம்பிட் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதிலேருந்து தண்ணியை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ப்ரெஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குண்டான பம்ப் ஃபெசிலிட்டி வந்து இதில் வந்து இந்த கார்னரில் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இதே பேசேஜில் ஒன் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த மேலே இருக்கக்கூடிய மாடிக்கு ஒரு காமனான பாத்ரூம் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. கீழே உள்ள ரூமுக்கு வந்து செப்பரேட்டாக தனியாக கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம வந்து அடுத்து வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
போர் வாட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 2 ரூம் கீழே மாடி அண்ட் மேலேக்கும் வந்து தனித்தனியாக வந்து வச்சுருக்கிறாங்க. மேலே உள்ள மாடிக்கு வந்து இந்த பக்கம் வந்து பாத்ரூம் வந்து கொடுத்துருக்குறாங்க. Front side elevation.
இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்தியன் கன்ஸ்ட்ரக்ஷன் டீம் தான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து வெஸ்டர்ன் வாட்டர் கிளாசட் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு ஃபேமிலிக்கு கீழே மேலே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வாடகைக்கு விட்டு கூட வந்து இது பண்ணிக்கலாம். வீட்டோட ரைட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா பைக் பார்க்கிங்க்காக ஸோ இவ்வளோ ஏரியா வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் இந்த இது போட்டிருக்கிற அளவுக்கு வந்து இதில் வந்து பைக் வந்து பார்க் பண்ணிக்கிறதுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்குமே வந்து ஒரு கேட் ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இந்த ஏரியாவோட சைடு பேசேஜ் ஏரியா வந்து இவ்வளோ வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இது வழியாக பார்த்தீங்க அப்படின்னா கீழ் போர்ஷனில் இருக்கவங்க வந்து இந்த பக்கம் ஒரு காமன் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கேயுமே எல்லாமே வந்து தண்ணி வசதிக்கு எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து எண்ட் ஆகுது. போர் பார்த்தீங்க அப்படின்னா 160 அடியில் போர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. சப் மோட்டார் வந்து போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடை வந்து நீங்கள் வந்து டபுள் பர்பஸில் வந்து பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு ஒரு திருநெல்வேலி சிட்டி லிமிட்டில் ஒரு வீடு வேணும் அப்படின்னாலும் இந்த வீடை நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இது ஒரு பிஸ்னஸ் ஒரு ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த திருநெல்வேலி சிட்டி லிமிட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதுவும் லோன் இஎம்ஐ ஆப்ஷன் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு இதை தாராளமாக பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி வந்து ரெண்டு குடும்பம் வந்து இருக்கிறாங்க. நம்ம மேலே உள்ள ரூமை வந்து நம்மளால் வந்து விசிட் பண்ணி பார்க்க முடியல. ஸோ அவங்க வெளியே போயிருக்கிறாங்க. கீழே உள்ள ரூம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதே போல் தான் மேலேயும் வந்து அதே போல் தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அண்ட் எல்லா ப்ரொவிஷனுமே இருக்குது. உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷனாக இருக்கட்டும், ஏசிக்கான ப்ரொவிஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா ப்ரொவிஷனுமே வந்து உள்ளே வந்து அட்டாச்சாக வந்து கொடுத்துருக்குறாங்க. திருநெல்வேலியில் தச்சநல்லூர் இந்த சிட்டி லிமிட்டுக்குள்ளே மெயின் ரோட்டுக்கு பக்கத்திலே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு அவங்க கோட் பண்ணியிருக்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 42 லட்ச ரூபா, 1.25 சென்ட் இடத்தோடு இருக்குது. எல்லா ப்ரொவிஷனுமே இருக்குது. போர்லேருந்து நல்ல தண்ணி வாட்டர்லேருந்து எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இதை நீங்கள் ரெண்டு விதமாக எடுத்து பண்ணால் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டேரக்ட் கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாம் ஸ்க்ரீனில் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான ரிலேட்டடான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அண்ட் இந்த மாதிரியான சேல்ஸுக்கு இருக்கக்கூடிய வீடு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற வீடை மட்டும் நம்மளோட சேனலை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அப்டேட் சந்திப்போம். நன்றி.